வணக்கம் மாணவர்களே. இன்று நாங்கள் ஔவையாரின் மூதுரையிலிருந்து சில பாடல்களை பார்ப்போம். முதற் பாடல் காப்பு அல்லது கடவுள் வாழ்த்து. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இதை நாம் பதம் பிரித்து பார்க்கலாம். வாக்கு உண்டாம், நல்ல மனம் உண்டாம், மாமலரால் நோக்கு உண்டாம், மேனி நுடங்காது, பூக்கொண்டு துப்பு ஆர் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இதன் பொருளை பார்ப்போம். வாக்கு உண்டாம், அதாவது நல்ல சொல் வாக்கு உண்டாகும், நல்ல சொல் வளம் உண்டாகும். நல்ல மனம் உண்டாம், நல்ல சிந்தனை, நல்ல மனம் உண்டாகும். மாமலரால் நோக்கு உண்டாம். மாமலரால் என்பது பெருமை பொருந்திய செந்தாமரை பூவில் அமர்ந்திருக்கும் திருமகளை குறிக்கிறது. மாமலரால் திருமகளது நோக்கு அருட்பார்வை உண்டாகும். மேனி நுடங்காது. மேனி என்றால் உடம்பு, நுடங்காது என்றால் பிணி வராது, எங்கள் உடம்பில் பிணி வராது. யாருக்கு? பூக்கொண்டு, பூக்களை கொண்டு, துப்பார் திருமேனி பவளம் போல் சிவந்த திருமேனியையும் தும்பிக்கையான் துதிக்கையையும் உடையவன் விநாயகன். அவரது பாதம், விநாயகப் பெருமானது பாதம் தப்பாமல் நாளும் தவறாமல் அதை சேர்ந்து சார்வார் தமக்கு, அதை அடைந்து வழிபடுவோருக்கு, பூசை செய்வோருக்கு. அதாவது பூக்களை கொண்டு பவளம் போன்ற மேனியையும் துதிக்கையையும் உடையவனின் பாதங்களை தவறாமல் அடைந்து பணிவோருக்கு வாக்கு உண்டாகும், நல்ல சிந்தனை உண்டாகும், நல்ல மனம் உண்டாகும், திருமகளுடைய அருட்பார்வை உண்டாகும், உடம்பிலே பிணி அண்டாது என்பதே இதன் பொருள். அடுத்து மூதுரையின் முதலாவது பாடலை பார்ப்போம். நன்றி ஒருவர்க்குச் செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால்.
இப்பாடலை பதம் பிரித்து பார்த்தால், நன்றி ஒருவர்க்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். நின்று தளரா வளர்தெங்கு, நிலையாக நின்று சோர்வடையாமல் வளர்கின்ற தென்னை தாழ் தனது அடியிலே உண்ட நீரை தலையாலே தன் முடியாலே இளநீராக தருவது போல நல்ல பண்புள்ள ஒருவருக்கு செய்த நன்றி, நன்றி ஒருவருக்கு செய்த கால், நல்ல பண்புள்ள ஒருவருக்கு நன்றி உதவி செய்யும் போது அந்நன்றியை அந்த உபகாரத்தை அவர் என்று திரும்பச் செய்வார், என்று தருங்கொள் என வேண்டா என்று ஐயம் கொள்ள தேவையில்லை. மூதுரையின் இரண்டாவது பாடலை பார்ப்போம். நல்லார் ஒருவர்க்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே, அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார் கீந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். நல்லார் ஒருவர்க்கு செய்த உபகாரம், நல்லவர் ஒருவர்க்கு செய்த உதவி கல்மேல் எழுத்துப்போல் காணுமே, கல்லில் எழுதிய எழுத்தைப் போல் ஆகும். அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க்கு, ஈரம் இல்லாத நெஞ்சத்தார் என்று சொன்னால் அன்பில்லாதவர்கள், மற்றைய அன்பில்லாதவர்களுக்கு ஈந்த உபகாரம் செய்த உதவி நீர்மேல் எழுத்திற்கு நேர், நீரில் எழுதிய எழுத்திற்கு ஒப்பாகும். அதாவது நல்லவர்களுக்கு செய்த உதவி கல்லில் எழுதிய எழுத்து போல் எப்போதும் நிலை பெற்றிருக்கும். மற்றைய அன்பில்லாதவர்களுக்கு செய்த உபகாரம் செய்த உதவி நீரில் எழுதிய எழுத்திற்கு ஒப்பாகும். மூதுரையிலிருந்து மூன்றாவது பாடல். இன்னா விளமை வறுமை வந்தெய்தியக்கால் இன்னாவளவில் இனியவும் இன்னாத நாளெல்லா நாள் பூத்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக்கு அழகு. பதம் பிரித்து பார்ப்போம். இன்னா இளமை வறுமை வந்து எய்தியக்கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாள் அல்லா நாள் பூத்த நல் மலரும் போலுமே ஆள் இல்லா மங்கைக்கு அழகு. அதாவது இன்னா என்றால் இனியதாக இருக்காது இளமை பருவம். எப்போது வறுமை வந்து எய்தியக்கால், அப்பருவத்திலே வறுமை வந்து எய்திய போது இளமை பருவம் இனிமையாக இருக்காது. அதே போல இன்னா அளவில் எப்போது இனிமையாக இருக்காத பருவம் முதுமை பருவம். இனிமையல்லாத முதுமை பருவத்தில் இனியவைகளும் இனிமையாக இருக்காது. அது எதை போல என்று சொன்னால் நாளெல்லா நாள் பூத்த நல் மலர், அதாவது சுப நாள் அல்லாமல் சுபகாலம் அல்லாமல் ஒரு நாளிலே பூத்த நல்ல மலரும் ஆள் இல்லா மங்கைக்கு அழகு, அனுபவிப்பதற்கு ஆள் இல்லாத ஒரு மங்கைக்கு அழகு இருப்பதும் போல் ஆகுமா.
இளமையில் வறுமையைப் பற்றி இன்னொரு பாடலிலும் ஔவையார் கூறியிருக்கிறார். கொடியது எது என்று முருகன் கேட்க, இளமையில் வறுமை கொடியது என்று கூறுகின்றார். அங்கே இளமை வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. இங்கே இன்னா இளமை வறுமை, அதாவது இளமையில் வறுமை வந்தால் அது இனியதாக இருக்காது என்று கூறுகின்றார். அதே போல முதுமை பருவத்தில் இனியவையும் இனிமையாக இருக்காது. மூதுரையின் நான்காவது பாடலை பார்ப்போம். அட்டாலும் பால் சுவையில் குன்றா தளவலாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவலாய் நட்டாலும் நண்பு அல்லார் நண்பு அல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அட்டாலும், அட்டாலும் என்று சொன்னால் காய்ச்சினாலும், எவ்வளவு காய்ச்சினாலும் பால் சுவையில் குறையாது. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். சங்கினை தீயிலிட்டு சுட்டாலும் கரியாகாது, அதன் வெண்ணிறம் மாறாமல் வெண்மையாகவே இருக்கும். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அதே போல வறுமை வந்தாலும் கேடு வந்தாலும் ஒழுக்கத்திலும் அறிவிலும் சிறந்த மேன்மக்கள் தமது உயரிய குண நலங்களிலிருந்து மாறாமல் அவ்வாறே இருப்பார்கள். அவர்கள் கெட்டாலும் வறுமை வந்தாலும் அவர்கள் மேன்மக்களாகவே தான் இருப்பார்கள். அளவலாய் நட்டாலும், எவ்வளவு நெருக்கத்துடன் நட்புடன் பழகினாலும் நண்பு அல்லார், நல்ல பண்பு இல்லாதவர்கள், அதாவது நட்பின் மேன்மையை அறியாத கீழோர், எத்துணை நெருக்கமாக நாம் பழகினாலும் நண்பு அல்லர், அவர்கள் நமக்கு உற்ற நண்பராக எக்காலத்திலும் இருக்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.